Hi friends, sayuvin கதைநேரத்தில் இன்னைக்கு சாகாவரம் யாருக்கு குட்டி கதை கேட்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் sayuvin கதைநேரத்தை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். குட்டி கதைகள் பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க கேட்கலாம். சாகாவரம் யாருக்கு? ஒரு அழகான கடற்கரை நகரம். அங்கே ஒரு சின்ன வியாபாரி முத்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். அவருடைய நேர்மை காரணமாக நாளாக நாளாக வியாபாரத்தில் நல்ல லாபம், நிறைய சொத்துக்கள் சேர ஆரம்பிச்சது. அவருக்கு மூணு பசங்க. பெரிய பையன் முத்து, அடுத்த பையன் ரத்தினம், மூணாவது பையன் வைரம். மூணு குழந்தைகளும் நல்லா வளர ஆரம்பிச்சாங்களாம். பெரியவங்களான பிறகு முத்துவை வெளிநாட்டுக்கு வியாபாரத்துக்கு அனுப்புனாராம் அந்த வியாபாரி. முத்துவும் தன்னுடைய நேர்மையினால நல்ல வியாபாரம் செஞ்சு நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சாராம். அந்த வியாபாரிக்கு நாளாக நாளாக வயோதிகம் காரணமா நிறைய நோய்கள் வர ஆரம்பிச்சது. தன்னுடைய பசங்களை கூப்பிட்டாரு. கண்ணுங்களா, நீங்க ரெண்டு பேரும் என் கூடவே இருக்கீங்கப்பா. அண்ணா ரொம்ப கஷ்டப்பட்டு வெளிநாட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச இந்த சொத்துக்களை மூணா பிரிச்சுக்க சந்தோஷமா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுறாரு. அண்ணா, முத்து தான் ஏற்கனவே நல்லா சம்பாதிக்கிறான், அவனுக்கு எதுக்கு சொத்துல பங்கு கொடுக்கணும்? நாம ரெண்டு பேருமே சமமா பிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு வைரம் சொல்ல, ரத்தினமும் அதை கேட்டு சொத்துக்களை சமமா ரெண்டு பங்கா பிரிச்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சாங்களாம். வெளிநாடு போன முத்து தன்னுடைய தந்தையின் மரண செய்தி கேட்டு ஊருக்கு வந்ததும் தம்பிங்களோடவே இருந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணினாரு. அண்ணா, நம்ம இந்த சொத்துக்களை சமமா பிரிச்சுக்கலாங்கண்ணா. நீங்க எப்பதான் வெளிநாட்டுல இருந்து வருவீங்கன்னு நாங்களும் ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தோம். பொய்யா நடிக்க ஆரம்பிச்சாங்களாம் ரத்தினமும் வைரமும். ஒரு நாள் தூங்கும் பொழுது முத்துவை அடிச்சு கடல்ல தூக்கி போட்டு கொல்ல முயற்சி பண்ணினாங்களாம். அதே மாதிரி ரத்தினமும் வைரமும் முத்துவை அடிச்சு தூக்கி கொண்டு கடல்ல போட்டுட்டாங்களாம். அடுத்த நாள் இறந்து போயிடுவான்னு நினைச்ச முத்து ஆரோக்கியமா வர்றதை பார்த்துட்டு, அண்ணா என்னென்ன ஆச்சு, உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு பொய்யா பதறி துடிச்சாங்களாம். தம்பிங்களா, ஏதோ ஒரு சாமி மாற வந்து என்னை காப்பாத்துச்சுப்பா. நீ நல்ல மனசுக்கு நீ நானூறு வருஷம் நல்லா இருப்ப அப்படின்னு எனக்கு சாகாவரம் கொடுத்துட்டு போயிருக்காங்கப்பா சந்தோஷமா சொன்னானா முத்து. தங்களையும் அதே மாதிரி அடிச்சு அந்த கடல்ல தூக்கி போட்டா தங்களுக்கும் சாகாவரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை விட்டு அடிக்க வச்சு அதே கடலுக்குள்ள போய் விழுந்தாங்களாம் ரத்தினமும் வைரமும். அவங்க கண்ணுக்கும் சுவாமி தெரிஞ்சாராம். சுவாமி, எனக்கு ஐநூறு ஆண்டு சாகாவரம் இல்லை, எனக்கு ஆயிரம் ஆண்டு. ஒருத்தரை விட ஒருத்தர் அதிகமா வாழ ஆசைப்பட்டாங்களாம். கடவுள் சொன்னாராம், இந்த கடலுக்குள்ள மூழ்கி ஒரு நிமிஷம் நீங்க மூச்சடக்குனீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் நூறு ஆண்டுகள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கடலுக்குள்ள குதிச்ச அவங்க கொஞ்ச நேரத்துல பிணமா மிதக்க ஆரம்பிச்சாங்களாம். சாகாவரத்துக்கு ஆசைப்பட்ட அவங்க இறந்தும் போயிட்டாங்களாம். பிடிச்சிருக்கா? Good day.